முதல் வணக்கம். தலைமை தாங்கும் குர்க்கை ஐயா அவர்களுக்கும், அறிமுகம் தந்த சுரேஷ் ராமலிங்கம் அண்ணன் அவர்களுக்கும், என் கவிதை ஆலமரத்தின் ஒவ்வொரு விழுதுகளுக்கும் என் சிரம் சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எனக்கு ஒரு முதல் மேடை. எப்பயுமே போலீஸ் வேலையில் இருக்கிறதுனால ஸ்டேஜுக்கு முன்னாடி நின்று தைரியமாக நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போம். மேடை ஏறி பேசுறதுன்றது பெரிய விஷயம். அதை விட என்னன்னா கவிஞர் கூட்டத்தில் வந்து நிற்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா இப்ப நீங்க எழுதுற கவிதைகளுக்கும் நாங்க எழுதுற கவிதைகளுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஏன்னா உங்க கவிதைகள் ரசிக்கப்படும் போது கால காலத்துக்கு நிற்கக்கூடியது. எங்கது வந்து இப்ப இருக்க அனிருத் மியூசிக் மாதிரி லைட்டா ஓரல வாசிச்சுட்டு போலாமே தவிர்த்து அது உள்ளூரை பின்னோக்கி வாசிக்கிற அளவுக்கு சுவை இருக்கா என்னன்னு தெரியாது. அதே மாதிரி இந்த கவிதை அரங்கத்துல வந்து நிற்கும் பொழுது கவிதை எழுதணும்னு ஒரு ஆசை வந்துச்சு. பட் எழுதலாம உட்கார பொழுதுதான் என்னன்னு தெரியல, இந்த ஒரு ரெண்டு மூணு ஒரு 10 நாளாவே மிக பதட்டமான வேலைகள், கண்டினியூவா வேலை. இப்ப பூரா பாத்தீங்கன்னா எந்த இடத்துல பார்த்தாலும் ஆக்சிடென்ட், ஸ்டேஷன்லையும் சரி கண்டினியூவா வேலை. எப்படா ஒரு 10 நிமிஷமாவது உட்கார்ந்து ஏதாவது யோசிச்சாவது எழுதிடுவோம்னு பார்த்து நான் எவ்வளவு முயற்சி செஞ்சேன். கடைசி வந்து முயற்சி தான் செஞ்சேன், அதை வந்து பலன் கிடைக்கவே இல்லை. இருந்தாலும் ஒரு சின்னதை எழுதியிருக்கேன். அது ஒன்றும் இல்லை, அந்த சார் சொன்ன மாதிரி களிப்பு தொடர்ந்த இரும்பல் கூந்தல், அதாவது ஒரு ஒரு தலைவனுடைய குமுறல் கூட சொல்லலாம். அவன் வந்து பெண்ணை வர்ணிச்சுட்டு அதுக்கடுத்து என்ன ஒரு ஃபீல் பண்றானோ ஃப்ரெண்டுகிட்ட ஃபீல் பண்றாப்புல அதை அப்படியே வந்து எனக்கு தெரிஞ்ச நடுவில் எழுதியிருக்கேன். ஏன்னா நான் முதலே சொல்லிட்டேன், உங்களவுக்கு நம்ம கவிதை படிக்க தெரியாது, அறிமுக கவிஞன் எவ்வளவு இருந்திருந்தாலும் நீங்க அதில் நிறைகளை பார்க்கவே வேணாம், குறைகள் மட்டும்தான் இருக்கும், அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அந்த சின்ன கவிதை வாசிக்கிறேன். அதுக்கு முன்னாடி, வைகைக்கரையோரம் மதுரையின் முகப்பாம், முன் சோழனை பின்னோடச் செய்த நினைவு பூமியாம், பின் சோழனை மனமகிழ செய்த பலமான இடமாம், மகாத்மாவை அரையாடைக்கு மாற்றிய மனமாற்றிய பிறப்பிடம் எந்தன் ஊர் பிறப்பிடம், சோழவந்தான் என் பிறப்பிடம். நண்பனே, பேனா மை மனதில் உள்ளதை சொல்லுமோ, உதிரம் மட்டுமே என் உள்ளத்தை சொல்லுமோ? பேனா மை மனதில் உள்ளதை சொல்லுமோ, உதிரம் மட்டுமே என் உள்ளத்தை சொல்லுமோ? புள்ளி வைத்த புடவையின் தலைப்பை, புள்ளி வைத்த புடவையின் தலைப்பை காற்றில் பறக்க விட்டால் தோகை விரிந்த மயில் என்று தேரையாய் நிலைமாறி போனது மனது. அவள் வருகையின் போது முன்பதிவு செய்தது போல், அவள் வருகையின் பதிவு முன்பதிவு செய்தது போல் முந்திக் கொண்டு தந்தி அடிக்கிறது பதட்டம். மூங்கில் பூக்கள், மூங்கில் பூக்கள் முண்டியடித்து மாலையானது, மூங்கில் பூக்கள் முண்டியடித்து மாலையானது, திரண்ட மேகம் மிரண்ட, திரண்ட மேகம் மிரண்ட அவள் கூந்தல் ஏற.
அவள் கைகளில் அகப்படவே, அவள் கைகளில் அகப்படவே தானாக முன்வந்து வலம்புரி, தானாக முன்வந்து வலம்புரி, காதலை கணிக்கவே முடியாது. அவள் கைகளில் அகப்படவே தானாக முன்வந்தது வலம்புரி. அவள் கைகளில் அகப்படவே தானாக முன்வந்தது வலம்புரி, காதலை கணிக்கவே முடியாது சீவல்புரி. இந்த சீவல்புரி சிங்காரம் பண்ணுவார்ல, அந்த வார்த்தை. குழந்தையில் தேவதை கதை கேட்டதால் என்னவோ, குழந்தைகளில் தேவதை கதை கேட்டதால் என்னவோ, அந்த தேவதையின் பின்னாடியே நாட்கள் நகர்கிறது. நங்கையின் நாணலை பார்த்து, நங்கையின் நாணலை பார்த்து வானம் வாய்பொத்தி அலைகிறது. நங்கையின் நாணலை பார்த்து வானம் வாய்பொத்தி அலைகிறது. இருகை ஏந்தி வானம் நிலவை அவளுக்கு சேவகம் செய்ய தாரை வார்க்கிறது. ஓடையில் ஒதுங்கும் நுரையில், ஓடையில் ஒதுங்கும் நுரையில் கவிதை எழுதி இயற்கை அவளுக்கு நூலாய் தந்தது. வண்டுகள் எல்லாம் விடுப்பில் செல்ல பூக்கள் எல்லாம் அவளின் தலைக்கு கீழே. வண்டுகள் எல்லாம் விடுப்பில் செல்ல பூக்கள் அவளின் தலைக்கு கீழே. குலுங்கி கிடக்கு வண்டுகள் மட்டும் அங்கே குமரி கிடக்கு. சாமரம் வீச காற்று வந்த, சாமரம் வீச கற்று வந்த இமைகள், சாமரம் வீச கற்று வந்த இமைகள், எளிதில் ஓய்ந்திடாத அவளது குறும்பு விழிகள். உடலில் உயிர் இருப்பதற்கு ஒரு அறிகுறியும் இல்லை. உடலில் உயிர் இருப்பதற்கு ஒரு அறிகுறியும் இல்லை. காயம் இல்லை, ஆனால் அவஸ்தைகள் தொல்லை. திரும்பிய இடமெல்லாம் தேவதையின் நிழலை பார்த்தேன். திரும்பிய இடமெல்லாம் தேவதையின் நிழலை பார்த்தேன். அவள் திரும்பி பார்த்தபோது நிழலெல்லாம் நிஜமாவதையே பார்த்தேன். புற்கள் மீது இரவு எழுதி வைத்திருந்த பனித்துளி கவிதையை அதிகாலையில் திறந்து பார்த்தேன். அவள் பெயர் அழகாய் கிறுக்கப்பட்டிருந்தது. புற்கள் மீது இரவு எழுதி வைத்திருந்த பனித்துளி கவிதையை அதிகாலையில் திறந்து பார்த்தேன். அவள் பெயர் அழகாய் கிறுக்கப்பட்டிருந்தது. இடையை துளைத்த அவளது தேகம் எதனை பறிக்க பூமியில் அலைகிறதோ. அவள் வீட்டின் நூலகத்தில் பல கவிஞர்களின் கவிதை தொகுப்புகள். அவள் வீட்டின் நூலகத்தில் பல கவிஞர்களின் கவிதை தொகுப்புகள். அவைகள் அவளுக்கு எழுதி வைத்த காதல் கவிதையின் ஒரு பகுதிகள். நீ அறிந்திருக்க நியாயமில்லை நண்பா, நீ அறிந்திருக்க நியாயமில்லை நண்பா. வறண்ட இதயத்தை ஈரப்படுத்தியது அவளின் பார்வை. விரக்தியில் தொலைத்தவனை ஆசையில் வார்த்தது அவளின் முகம். தூங்கவிட்டு தலையை கோதி கனவுகளை அபகரித்தது அவளது நினைவுகள். ஒரு விரல் தீண்டி என்னை அடியோடு சாய்த்ததும், ஒரு விரல் தீண்டி என்னை அடியோடு சாய்த்ததும், உறவுகள் மறக்க உணர்ச்சிகள் மறுக்க வைத்ததும், முகவரி தெரியும் முன்னே என் முகத்திரையை கிழித்ததும் காதல் மட்டும்தான் நண்பா. வணக்கம்.
கிட்ட தான் யாரும் பொய் சொல்லக்கூடாது, காவலர் பொய் சொல்லலாம்.
நம்மளை பார்த்து பயம்னு சொன்னார் பாருங்க. மேடையை பார்த்து எனக்கு பயமா இருக்கு. காவலர் எந்த காவலராவது பார்த்து பயப்படுவாங்களா? பயப்பட்டா காவலரா ஆகவே முடியாது இல்லையா?
இல்ல, பயம்ன்றது இல்ல, இது பயம் இல்ல. அதாவது கவிதைகள்ல வந்து பயமா வந்து எழுத சொல்லல. உங்களை பார்க்கும் பொழுது நம்ம கவிதைகள் வந்து அவ்வளவு தரம் இல்ல, தரம் சொல்றது எல்லாமே தரம்ன்றது ஒரு தரம்ன்றது சொல்றதை விட எனக்கு ஒரு இது இருக்கு என்னன்னா, என்னை விட சிறப்பானவர்கள் நீங்க, அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. என்னை விட சிறந்த படித்தவர்கள், சிறந்த கவிதை படைப்பாளிகள்ன்றதுல மாற்று கருத்து. அவங்ககிட்ட கவிதை வாசிக்கும் பொழுது ஏதாவது குறை வந்துருமோ, அதுல அந்த இலக்கண பிழை, சுத்தமா இலக்கணங்கள் இருக்காது, அந்த எழுத்து பிழைகளோ அந்த வாசிக்கிறதுல வந்து அந்த கோர்வையா வாசிக்கிற நம்ம என்னதான் பிராக்டிஸ் பண்ணியிருக்கணும், எழுத்து சரியா ஒரு ரெண்டு தடவை வந்து கூட படிச்சு பார்க்கல. நம்ம இதெல்லாம் ஒரு தடவை முன்னாடி படிச்சு பார்த்து எப்படி படிக்கணும், எந்த இடத்துல கூட்டணும், எந்த இடத்துல இறக்கணும், ஏதாவது ஒரு பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டோம்னா ஒரு தைரியம் தானா வந்துடும். எதுவுமே பண்ணல, இப்பதான் ரெடி பண்ணி இப்பதான் இந்த தம்பியை பிரிண்ட் போட சொன்னேன். நேற்று எழுதுனோம், ரெடி பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு பிரிண்ட் போட்டு ஏன்னா வெறும் பேப்பர் செல்போனை வச்சு படிச்சிட முடியாது. எனக்கு பேனால கூட எழுத முடியல, பேனால கூட உண்மையிலே நேரம் இல்லாம செல்போன்லயே டைப் பண்ணி அப்படியே பிரிண்ட் போட்டு கொண்டு வர சொன்னேன். அதனால அந்த பதட்டம் தான் வழியே பயம் இல்லை. நன்றி சார். வணக்கம்.
அதாவது ஓய்வு கிடைக்காத பணி, ஓய்வு கிடைக்காத பணி, அதுலேயும் வந்து ஒரு கவிதை எழுதுறாருன்னா நிச்சயமாக நாம் பாராட்ட வேண்டும். அவர் நிச்சயமாக நம்ம ஊக்குவிக்கும் கவிஞர் வேலம் போல் கவிதை தானாக முன் வந்தது வலம்புரி, தேனாக இனித்தது உங்கள் கவி.
நன்றி சார்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஐயா.
மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்திய என் பாசத்துக்குரிய சகோதரர் காவல்துறை ஆய்வாளர் அவர்களுக்கு நம்முடைய நன்றியும் பாராட்டுகளும். அவருக்கு கொக்கி பாண்டியன் அவர்களும்.